மிக முக்கிய அறிக்கையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். குறிப்பாக நேற்று நடந்த மாநாட்டின் வெற்றியை தொடர்ந்து அது நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை ஒட்டி இன்று வெளியிட்டிருக்கிற அறிக்கை மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ராம ராமர் கோவில் திறக்கப்படும் நாளில் தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள கோயில்களில் சிறப்பு பூசைகள் செய்வதற்கு அன்னதானம் வழங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக அவதூறு நிறைந்த பொய் செய்திகளை ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடக வாயிலாக பரப்பினர். மாநாட்டு அரங்கில் இருந்தாலும் தன் துறையின் பணிகளை ஒவ்வொரு நொடியும் மேற்கொண்ட செயல் பாபு எனப்படும் சேக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் உடனடியாக இந்த அவதூறு பரப்புரையை மறுப்பு தெரிவித்து உண்மை நிலையை விலக்கி அறிக்கை வெளியிட்டிருந்தார். மேலும் ஒரு வதந்தியை வாட்ஸ்அப் இதர சமூக வலைதளங்கள், தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள் என பரவச் செய்து அதனை உண்மை போல ஆக்கும் பணியை பாஜகவில் உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களே பொறுப்பின்றி செய்வது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. இது தலைநகரம் டெல்லி முதல் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக வரை யாரும் விதிவிலக்கு கிடையாது. குறிப்பாக நிர்மலா சீதாராமன் பதிவு செய்த கருத்தை ஒப்பிட்டு இதை சூசகமாக குறிப்பாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மேலும் காம காமா குறிப்பாக காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் திருக்கோயிலில் பஜனை நிகழ்ச்சியின் போது காணொலி காட்சி ஒளிபரப்புக்கு அறநிலைத்துறை தடை விதிப்பதற்காக ஒன்றிய நிர்மலா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அந்த பஜனை நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரியவர்களே காணொலி காட்சிகள் எதையும் திரையிட மாட்டோம் என்று குறிப்பிட்டுதான் அனுமதியை கோரியுள்ளனர். இதனை மறைத்து மறைத்துவிட்டு ஒன்றிய நிதியமைச்சர் பரப்பிய உண்மைக்கு மாறான செய்தி அல்ல, திட்டமிட்டு வதந்தி பொழுது பொழுது வதந்தி பொழுது விடுவதற்குள் பொய் என அம்பலமானது. அது மட்டுமல்ல, இந்த பொய் பரப்புரைக்கு சென்னை உயர்நீதிமன்றமே கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டை என்றென்றும் அமைதி பூங்காவாக திகழச் செய்யும் மத நல்லிணக்க எண்ணம் கொண்ட மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பக்தி என்பது மகிழ்ச்சிக்கு அமைதிக்கானதுதான் மட்டுமே தவிர சமூகத்தில் நிலவும் சமநிலைக்கு சமநிலையை சீர்குலைப்பதற்காக அல்ல என்றும் சிறப்பு பூஜைகளுக்கு எந்த தடையும் விதிக்கப்படாத நிலையில் தவறான பரப்புரையால் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டிற்கு வழிவகுத்திடக்கூடாது என்ற உயர்நீதிமன்ற கண்டனம் என்பது எச்சரிக்கை விடுவது மிக முக்கியம் என்று பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசியல் சட்டத்தை மதிக்காத போக்குடன் போக்குடன் நடந்து கொள்ளும் பாஜகவில் உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களும் பாஜகவால் உயர்ந்த பொறுப்பை பெற்றவர்களும் தொடர்ந்து வாச வதந்தி பரப்பும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகளாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஆளுநராக நியமன பதவியில் உள்ள ஆர் என் ரவி அவர்களின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதளத்தில் கூட இந்து சமய அறநிலையத்துறையின் நிர்வாகத்தில் சென்னை மேற்கு மாம்பலம் அருள்மிகு கோதண்டராமன் கோயிலுக்கு வழிபாடு செய்ய சென்ற போது பூசாரிகள் மற்றும் கோயில் ஊழியர்களிடம் கண்ணுக்கு புலப்படாத பயம் தெரிந்ததாகவும் அயோத்தி ராமர் கோயிலில் பாலராமர் சிலை நிறுவப்படும் நாளில் கோதண்டராமர் கோயில் வளாகம் அனுமி குறிப்பாக கடுமையான அடக்குமுறை உணர்வை வெளிப்படுத்துவதாகவே தன் மனதின் வன்மத்தை பதிவிட்டுள்ளார். காமாலை கண்களுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பார்களே, அந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை கொஞ்சமும் அறியாமல் தமிழ்நாட்டில் ஆளுநர் பொறுப்பில் உள்ள மதிப்பிற்குரிய ஆர் என் ரவி அவர்கள் அருள்மிகு கோதண்டராமன் திருக்கோயில் அர்ச்சகர்களை எவ்வித பயத்திற்கோ அடக்குமுறை உணர்வுக்கோ இடமில்லை என்று தெரிவித்துள்ள நிலையில் ஆளுநர் அலறுவதற்கு காரணம் அரசியலே அன்றி வேறு என்ன இருக்க முடியும் என முதல்வர் விமர்சனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டில் எந்த கோயிலும் பக்தர் வழிபாடு நடத்தலாம், தைப்பூச நாளில் முருகன் திருக்கோயிலிலும் சித்திரத்திலும் அழகராட்டிலும் போல பல நிகழ்வு நடப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூட முதல்வர் இந்த அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.